ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் தோசை எடுத்துக்கோம். சாம்பார் பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. சூப்பராக நமக்கு பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மல்லித்தழை கொஞ்சமாக தூவிக்கலாம். Hi hello friends, paneer bhurji தான் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு நான் வந்து அரை கிலோ பன்னீர் எடுத்திருக்கேன். வெங்காயம், மல்லி, தக்காளி, இஞ்சி பூண்டு, அதிலே பச்சை மிளகாய். வாங்க இதை துருவிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. துருவியாச்சு. அரை கிலோ பன்னீர் இது. இங்கே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கடாய் வச்சு வெண்ணெய் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் இதை நல்லா வணக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சது பேஸ்ட் கொஞ்சம் வணங்கிக்கலாம். சீக்கிரம் வணங்கிடும். தக்காளி நல்லா வணங்கிடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். மஞ்சள் தூள், கரம் மசாலா, ரெட் சில்லி மசாலா, க சிக்கன் மசாலா, தந்தூரி மசாலா சூப்பராக இருக்குங்க. பன்னீருக்கு தந்தூரி மசாலா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பன்னீரோட தந்தூரி மசாலா சா போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளறி கொடுத்துக்கலாம். அடியில் விட்டு கிளறி கொடுத்துக்கலாங்க நல்லா. இதுக்கு மல்லித்தழை இன்னும் கொஞ்சம் தூவிக்கலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பன்னீர் புரிஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த சா கார்னர் கார்னர் மடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பன்னீர் புரிஜி ரெடி ஆயிடுச்சு.
காலை பத்து மணிக்கு விஜயகாந்த் கௌதமி நடித்த தர்மம்
பன்னீரோடு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு.
மற்றும் டைரி டே.
ம்.